Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா
உயர்ந்துள்ளது. தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் 68,843 கனஅடியாக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 63.83 அடியாக உயர்ந்துள்ளது. அணையை பொறுத்த வரைக்கும் அணையினுடைய நீர் இருப்பு 27.62 TSM ஆக உயர்ந்துள்ளது. அதே போல அணையில் இருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது கர்நாடகாவில் பெய்து வரும் இந்த கனமழையின் காரணமாகவும் கர்நாடக அணைகளில் திறந்து விடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்ததன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தற்போது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போது இங்க கபினி மற்றும் கிருஷ்ணாசாகர் அணையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த நீர்வரத்து அதிகரித்த மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தும் தற்போது அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தற்போது நீர் வரத்து அதிகரிக்க தொடங்கிய சூழ்நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்காங்க. இந்த நிலையில் மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்டூர் அணையில் பொறுத்த வரைக்கும் பழமையான ஆலயங்கள் வந்து நீர் வறந்த போது காணப்படும். தற்போது அதெல்லாம் தண்ணீர்ல மூழ்கக்கூடிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்த மேட்டூர் அணைக்கான நீர் மட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 நாட்களில் 20 அடி மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமானது உயர்ந்துள்ளது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு சராசரியாக 5 முதல் 8 அடி மட்டம் உயர தொடங்கும். அதாவது குறிப்பா 50,000 அடி தண்ணீர் ஒரு பட்சத்துல ஒரு நாளைக்கு 8 அடி வந்து உயரத்துக்கான வாய்ப்புகள் உள்ளது. தொடர்ச்சியாக 70 அடிக்கு மேலே செல்லும் பொழுது அணையினுடைய பரப்பளவு பகுதி அதிகமாக இருப்பதால் அப்பொழுது அணை நிரம்புவது கொஞ்சம் சிரமம் ஏற்படும். தொடர்ச்சியாக இந்த மேட்டூர் அணைக்கான நீர் தொடர்ந்து அதிகரிக்கும் பட்சத்துல மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் உயரக்கூடும். இதன் காரணமாக சம்பா சாகுபடிக்கு தண்ணீர் வாய்ப்பு.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாசுதீன்.